அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜி பிரிவில் முப்பது வினாக்கள் முப்பது மதிப்பெண்கள் கேட்பாங்க. ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினா மற்றும் விடைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவின் மூலமாக மேலும் படிப்பதற்கு உண்டான ஆர்வமும் அதே போல் ஃபைனலாக ஒரு ரீகால் செய்கிறதுக்கும் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். முதல் வினா, குழந்தையின் தரமான உடல் முதிர்ச்சி நிலையானது. விடை எலும்புக்கூடு வயது. இயல்பூக்கங்கள் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வந்து இது ரிப்பீட்டடாக நமக்கு வந்து எல்லா தேர்வுகளுமே கேட்டிருக்காங்க. மக்டூகல் தான். இயல்பூக்கங்கள் ஒரு இயல்பாய் அமையும் நடத்தை பாங்காக நிலைநாட்டப்படுகிறது. குறிப்பிட்ட மனித மனவெழுச்சிகள் அனைத்தும் இயல்பு இயல்பூக்கங்களிலிருந்து பெறப்படுகின்றது என கூறியவர் வில்லியம் மக்டூகல். மனவெழுச்சியை கில்பர்ட் என்பவர் எத்தனை வகைகளாக பிரித்துள்ளார்? விடை மூன்று. ஒருங்கிணைந்த சிந்தனை வேறு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? நான்கு விடைகளுமே பார்த்ததுக்கு அப்புறம் விடை முடிந்து முடிவு செய்யுங்க. ஒருங்கிணைந்த சிந்தனை வேறு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? பக்கவாட்டு சிந்தனை, சுருக்க சிந்தனை, படைப்பு சிந்தனை, வெர்டிக்கல் திங்கிங், அதாவது செங்குத்து சிந்தனை. இதற்கு சரியான பதில் செங்குத்து சிந்தனை தான். இதெல்லாம் புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்கப்பட்ட வினாதான். எந்த வயதுக்கு குறைவான குற்றம் செய்பவர்கள் குற்றவாளிகள் என்று முத்திரை குத்தப்படுவதில்லை? விடை ஐந்து. முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காக சில முதிர் பருவத்தினர் தோல்வியின் போது குழந்தைகளைப் போல் நடந்து கொள்கின்றனர். இதனை எந்த தற்காப்பு நடத்தைகள் என்பர்? விடை பின்னோக்கம். இதுவுமே நமக்கு வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய உதாரணங்களை நம்ம படித்தாலே அதனை அடிப்படையாக வைத்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம மிக எளிமையான முறையில் விடையளிக்க முடியும்.
தர்ஸ்டன் கோட்பாட்டின்படி குழுக்காரணி ஆர்ஐ என்பது எதனை குறிக்கின்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை தூண்டல் பகுத்தறிவு, இண்டக்டிவ் ரீசனிங் ஃபேக்டர். ஆர்பி கேட்டலின் ஆளுமை கோட்பாடு. விடை உளப்பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை, இந்த ட்ரைட் அப்ரோச் நம்ம சொல்லுவோம். குறுக்கு வெட்டு வகைப்படுத்துதல் முறை எவற்றை கற்பிக்க பயன்படுகின்றது? விடை கிஃப்டட் சில்ட்ரன், மீத்திறன் மிக்க குழந்தைகள். இந்த கிராஸ் செக்ஷனல் குரூப்பிங் மெத்தட் வந்து கிஃப்டட் சில்ட்ரனுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. பொது நுண்ணறிவு மற்றும் தனித்த நுண்ணறிவை தொடர்புபடுத்தியவர். விடை சார்லஸ் பியர் ஸ்பியர்மேன். அமைப்பியல் கோட்பாடு எவற்றால் உருவாக்கப்பட்டது? விடை டிட்ச்னர். எல்லாமே உங்ககிட்ட என்ன புத்தகம் இருக்கோ எல்லா புத்தகங்களுமே இதனை அடிப்படையாக வைத்து நிறைய தகவல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ஆழ்ந்து நீங்கள் படிங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இரண்டு நாட்கள் இல்லை குறைந்தது ஒரு நாளாவது தனியாக இந்த சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜிக்காக நம்ம ஒதுக்கி உங்ககிட்ட இருக்கக்கூடிய புத்தகத்தை முழுமையாக படித்தாலே நம்ம முப்பதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற மார்க்கை விட கொஞ்சம் கூடுதலாகவே எடுக்க முடியும். கால்டன் தன் ஆய்விலிருந்து மனத்தோற்றம் குறித்த ஆச்சரியமளிக்கும் முடிவுகளை எந்த ஆண்டு வெளியிட்டார்? விடை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபது. குழந்தைகளுக்கும் அவர்களை பராமரிப்பவர்களுக்கும் இடையே ஒரு வலுவான பாச பிணைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அட்டாச்மெண்ட் நம்ம சொல்லுவோம், பற்றுதல்.
உந்த குறைப்பு கோட்பாடு கற்றலை வரையறுத்தவர். விடை ஹல். ஹல்லின் உந்தல் குறைப்பு கோட்பாடு. இதுவும் நமக்கு வந்து எந்த ஆத்தர் புக்கு நீங்கள் வச்சுருந்தாலும் எல்லா ஆத்தர் புக்குலையுமே இந்த வினாக்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். நேரடியாக இல்லைன்னா கூட மறைமுகமாக கண்டிப்பாக இந்த கேள்விக்கான பதிலாம் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. மனிதனின் பல்வேறு வகைப்பட்ட திறமை மற்றும் ஆற்றலை அளவீடு மற்றும் மதிப்பீடு செய்ய பயன்படும் பல்வேறு சோதனை மற்றும் உத்திகள் சம்பந்தப்பட்ட உளவியல். விடை உள அளவீடுகள். ஒரு வயது குழந்தையின் நினைவாற்றலானது எழுப்பப்படுவது. விடை புலன் உணர்வு தூண்டல், சென்சரி ஸ்டிமுலி. விடுதலைக்கான தேவை எந்தெந்த பிரிவின் கீழ் வருகின்றது? சமூக உளவியல் தேவை. வாசிக்க கற்றுக்கொள்வது என்ற வளர்ச்சிசார் செயல் எதனால் எழுச்சி அடைகின்றது? விடை சமூக கலாச்சார அழுத்தம். மொழி வளர்ச்சி கோட்பாட்டை உருவாக்கியவர். விடை லீவ் வைகோட்ஸ்கை. கீழ்கண்டவற்றுள் ஒன்று மனவெழுச்சி ஈவை அளவிடக்கூடிய சோதனை அல்லன்னு கேட்டிருக்காங்க. எது வந்து ஒன்று மட்டும் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த எம்இஐஎஸ்லாம் அதில் தான் வரும். எம்எஸ்சிஇஐடி அந்த இதுவுமா நமக்கு வந்து மன எழுச்சி ஈவுக்கு வந்து வரும். இக்யூ அதுக்கும் வரும். இதில் வந்து டேட் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து தொடர்பில்லாதது. ஹென்றி முர்ரே. ஒரு மாணவனின் மனவயது இருபதாகவும் கால வயது பதினாறாகவும் இருந்தால் அவனுடைய நுண்ணறிவு ஈவு என்னவாக இருக்கும்? விடை நூற்று இருபத்தி ஐந்து. நீங்கள் இது பொதுவாகவே மனவயது பை கால வயது இன்ட்டு நூறு, அதுதான் வந்து நுண்ணறிவு ஈவுக்கான ஃபார்முலா. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் வந்து நமக்கான ஃபார்முலா. இப்போ நான்கு பதினாறு, ஐ நான்கு இருபது, ரெண்டு நாலு எட்டு, ஐ நான்கு இருபது. இப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபத்தி ஐந்து, அவ்வளவுதான். இது வந்து நார்மலாக எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நுண்ணறிவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா மன வயது டிவைடட் பை கால வயது இன்ட்டு நூறு. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று யார் வரையறுத்தார்? விடை ஹென்றி பி ஸ்மித். மருத்துவ உளவியல் எந்த காரணங்களை விளக்குகின்றது மற்றும் விவரிக்கின்றது? விடை மனநோய்க்கான மென்டல் இல்னஸ். சான்குயின், குளோரிக், பெல்மேடிக் மற்றும் மெலன்கோலிக் என்று ஆளுமையை நான்கு வகைப்படுத்தியவர் யார்? விடை ஹிப்போகிராட்டஸ். பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று சமூகச் சூழல்களின் விளைவால் மூணு முதல் ஆறு ஆண்டுகளில் அதிகரிக்கக்கூடியது? விடை எதிர்மறையியல். சிக்கலை உருவாக்கி அதற்கு தீர்வு காணும் மனிதர்கள் இந்த வகையான சிந்தனை உடையவர்கள். விடை படைப்பாற்றல் சிந்தனை, கிரியேட்டிவ் திங்கிங். பள்ளி தேர்வு மற்றும் அடைவுத் தேர்வில் மீத்திறன் மாணவர்கள் எந்த இடத்தை பெறுகின்றார்கள்? விடை ஐந்து சதவிகிதம். ஆதார அடிப்படையிலான சிகிச்சை முறையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் பல மனநோய் பல மனநோய் நிலைகளை தடுக்க முடியும் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளன என கூறியது. விடை ஐரோப்பிய சைக்காட்ரிக் அசோசியேஷன், அதாவது இபிஏ.
கல்வி உளவியலின் வரையறை என்பது? விடை உளவியலின் கொள்கைகள் மற்றும் நுட்பங்களை மனித நடத்தைகளுடன் செயல்முறைப்படுத்துதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். வளர்ச்சி நிலை நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது ஆண்டுகள் தவறு. வெளிப்படுத்தும் நிலை பிறப்பது முதல் பதினான்கு ஆண்டுகள், அதுவும் தவறு. நிறுவுதல் நிலை இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி நாலு ஆண்டுகள், அது சரி. அனைவருக்கும் மிக்க நன்றி.